மாத்தி பேசுறல ஒரு வார்த்தை தப்பா வரும் நூறு திருக்குறள் சொல்லும்போது ரெண்டு திருக்குறள் தப்பா சொல்லுவாங்க அதை வச்சால ஒருத்தர் முடி பண்ண முடியாது அஞ்சு வருஷம் ஆண்டு கொள்ளடிச்சு வச்சுக்கிறாரா ஆட்சிக்கு வந்தாரா ஏற்கனவே கொள்ளடிச்சு வச்சுக்கிறாரா இல்ல பேசுற அவரோட அரசியல மறுக்கிறதுக்கு யார் இருக்கா மறுக்க சொல்லுங்க பாப்போம் மறுத்தா பிரச்சனை இல்ல மறுக்க முடியுதா மறுக்க முடியாத போது தப்பா பேசுறாரு நான் சொல்றேன் ஒரு ஆண்டு ஒரு வரலாறு ஒரு வரலாற்று நிகழ்வு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு வருஷத்தை தப்பா சொல்லிவிடுறேன் அதுக்காக போய் இவர் தவறா சொல்லிவிட்டாரு அதுக்காக இவர் சரியானவர் அதெல்லாம் சாதாரண பிழை அந்த பிழைகளை வச்சுக்கிட்டு ஒருத்தனை ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவனை மதிப்பிட முடியாது புரிதல் அவன் வைக்க முன்வைக்கிற தத்துவமும் கோட்பாடு எப்படி இருக்கு சித்தாந்தம் எப்படி இருக்கு அதை தான் பார்க்கணும் அப்போ அடிக்கடி சொல்றாரு நான் இன்னைக்கு இருப்பேன் நாளைக்கு செத்து போவேன் புரியுதா என்னோட கோட்பாடு என்னோட தத்துவங்களை ஏற்று வந்தவங்க தான் என்னிட்ட நிற்கிறாங்க சில கேள்வி கூட பதில் சொல்லுவாங்க அவங்க கூட வராங்களா பயப்பட பயப்படவே என் கூட வர மாட்டான் பதில் எப்படி இருக்கு இந்த உலகம் ஏசு நகர் சாக்கர அடிச்சா கல்லால் அடிச்சு அவனை கல்லால் அடிச்சவங்க அறிவாலயா அறிவாளையான்னு கேக்குறான் தண்ணி மக்களுடைய மனிதனுடைய உயிர் தேவை அவன் சொல்றாரா இல்லையா சொல்றாரா இல்லையா நீ உனக்கு என்ன சொல்றது நானே சொல்றேன் நீரின்றி அமையாத நீரின் அவர் வள்ளுவர் சொல்லியிருக்காரு ஆனா தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா அந்த தண்ணியை பாதுகாக்கிறதுக்காக தண்ணியை உறிஞ்சி விற்காம இருக்கிறதுக்கு என்ன நம்ம அந்த அரசு திட்டம் வச்சிருக்கு இதனால வரைக்கும் என்ன நடவடிக்கை வரைக்கும் நட என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு எல்லாமே இலவசமாக கொடுத்தாங்க எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்தா அம்மா பத்து ரூபாய்க்கு பாட்டில் தண்ணி அடிச்சு விற்ற காரணம் சொல்ல தெரியுமா அண்ணாதுக்காக சொல்லுவாங்களா அவங்க சொல்லுவாங்களான்னு கேட்குறேன் சொல்ல சொல்லுங்க பாப்போம் அம்மா இந்த காரணத்துக்காக இந்த தண்ணியை பாட்டில் அடிச்சு விட்டாங்க அப்படி எப்படி தண்ணியை விற்பனி தண்ணி விற்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு